டப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்ணை மூடிக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துக்கு டப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் அவர் பெத்த சின்னதத்தி உதயநிதி ஸ்டாலினுக்கு வாக்களிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு இப்ப எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா, மூவாயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை, பிப்ரவரி மாசத்துக்கு உண்டான பணம், மார்ச் மாசத்துக்கு உண்டான பணம், ஏப்ரல் மாசத்துக்கு உண்டான பணம் மூவாயிரம் ரூபாய். மிச்சம் ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு கொடுத்திருக்காங்கன்னா, கோடை காலத்துக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணத்தை இப்பவே கொடுக்கறேன், கோடை காலத்துல உங்களுக்கு செலவு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது சம்மர்ல உங்களுக்கு செலவு இருக்கும், அதுக்கு உண்டான செலவுக்கு பணம் ரெண்டாயிரம் ரூபான்றாங்க. அப்போ இத்தனை அஞ்சு வருஷமா சம்மர்ல வந்து இந்த பெண்களுக்கு செலவே இல்லையா? ஏன் அஞ்சு வருஷம் கொடுக்காம இப்ப ஏன் கொடுக்குறீங்க? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. இப்படி ஒரு கேள்வி நான் கேட்டேன்னா நிறைய பேர் தூக்கிட்டு வருவானுங்க. அப்ப பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் பீகார்ல ஓ எலெக்ஷனுக்கு முன்னாடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாருல, அது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டா, பாஜக கூட்டணி கூடிய நிதிஷ்குமார் எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா அது சும்மா கொடுக்க கிடையாது. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க கிடையாது. மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது எப்படி செலவாகுதுன்னே தெரியாம செலவாயிரும். ஆனா பத்தாயிரம் ரூபாய் முழுசா கொடுக்கறதுனால அவங்கள சுய தொழில் பண்ணுவதற்கு தூண்டும். அது போக அவங்க சுய தொழில்ல எப்படி ஒரு சின்னதா ஒரு பொட்டி கடை வைக்கலாம், இல்ல தள்ளுவண்டி கடை வைக்கலாம், ஏன் ரெண்டு ஆடு ஒரு மாடு கூட வாங்கி வளர்க்கலாம் பீகாரோடைய பொருளாதாரத்து அடிப்படையில. அப்படின்ற போது அவங்க அடுத்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய் வரும்போது அந்த தொழிலை மேம்படுத்தி இருப்பாங்க. அப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் அடுத்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும் போது அவங்களோட தொழிலை டெவலப் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் பாஜக கூட்டணி அரசாங்கம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப நீங்க மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால அது பெண்களுக்கு என்ன பயனடையுது, அதனால அவங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேறிக்குன்னு காட்ட முடியுமா? அதுல ஸ்டாலின் சொல்றாரு, பெண்கள்லாம் மாசத்துல எப்படா பதினஞ்சாம் தேதி வரும், எப்படா ஆயிரம் ரூபாய் வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, நீங்க கொடுக்கற ஆயிரம் ரூபாயை வச்சாயா பெண்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாயும் ஒரு நல்ல தொகை தான். அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாம எத்தனையோ குடும்பங்கள் இருக்குன்னு தான், அதை நான் தப்பாவே சொல்ல கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு இருந்துச்சு, அதாவது அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு. எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வேண்டாம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்கணும். நீ கீழே கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும் வந்து, நீங்க யாரு ஓட்டு போட போறீங்கன்னு. அதே மாதிரி உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வேணுமா, இல்ல பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு வேணுமா?